இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு நிறைவான சாப்பாடு ஆண்டவர் கொடுத்தார். தேவைகளை சந்திச்சார். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நாற்பது வருஷம் அவங்க அன்றன்றைக்கு என்ன தேவை மோசேட்ட சொல்கிறார், ஆண்டவர் சொல்கிறாரு, நாளைக்காக யாரும் எடுத்து வைக்காதீங்க, அன்றன்றைக்கு நான் உங்களுக்கு தருவேன், புதுசாக புது மன்னாவா உங்களுக்கு உணவளிப்பேன்னு சொல்லி அந்த ஜனங்களை ஆண்டவர் அருமையாக அற்புதமாக ஸ்தோத்திரம் ஆண்டவர் கிருபை தந்து நடத்தினார். உபாகமம் புஸ்தகம் முப்பத்தி மூணு இருபத்தஞ்சி சொல்லுகிறது, இரும்பும் வெண்கலமும் உன் பாதரட்சையின் கீழ் இருக்கும், உன் நாட்களுக்கு தக்கதாக உன் பலனும் இருக்கும். ஒவ்வொரு நாளுக்கு தேவையான பலனையும் தருவார், உணவையும் தருவார், சுகத்தையும் தருவார், அருமையாக போஷிப்பார். நம்ம வீணாக உட்கார்ந்து நாளைக்கு நடக்காத விஷயங்களுக்காக நடக்கிறது போல யோசித்து ஐயோ அப்படி ஒன்றும் கவலைப்படாதீங்க. நேரம் வரும் பொழுது எல்லாவற்றையும்